கோட் படத்துடைய வெற்றியை தொடர்ந்து முன்னணி நடிகரான suriyaவோடு இணைந்து நடிக்க போறாரு நம்ம டாப் ஸ்டார் பிரசாந்த். அதை பத்தின தகவலை தெரிஞ்சுக்கலாம் வாங்க. தமிழ் சினிமாவில் ரசிகர்களால டாப் ஸ்டார் அப்படின்ற கொண்டாடப்படுறவர் தான் நடிகர் பிரசாந்த். இவர் நீண்ட காலம் கழித்து ஹீரோவா நடித்து வெளிவந்த அந்தகன் திரைப்படம் சமீபத்தில் வெளியாகி மாபெரும் வெற்றி பெற்றுச்சு. இதை தொடர்ந்து அவர் thalapathy vijayக்கு நண்பனா கோட் படத்துல நடிச்சாரு. மக்கள் மத்தியில அவருடைய கேரக்டருக்கு நல்ல வரவேற்பும் கிடைச்சிட்டு வருதுங்க. கோட் திரைப்படம் உலக லெவல்ல இப்போ வரைக்கும் இருநூத்தி தொண்ணூத்தி ரெண்டு கோடியை வசூல் செஞ்சிருக்கு. இந்த நிலையில கோட் படத்துடைய வெற்றியை எல்லாருமே கொண்டாடிட்டு வராங்க. இப்போ பிரசாந்த் அடுத்ததா நடிக்க போகும் படத்தை பத்தின தகவல் இப்ப நம்மளுக்கு வந்திருக்குங்க. karthik subbaraj இயக்கத்துல suriya நடிச்சுக்கிட்டு இருக்கிற suriya 44 படத்துல பிரசாந்த் ஒரு முக்கிய கதாபாத்திரத்துல நடிக்க போறாரு அப்படின்ற தகவல் இப்ப வெளியே வந்திருக்கு. இதுக்கான பேச்சுவார்த்தை இப்ப நடந்துட்டு வரதா சொல்றாங்க. karthik subbaraj இயக்கத்துல ஒரு டிஃப்ரெண்டான லுக்ல நம்ம suriya நடிச்சிட்டு வர படம் தான் suriya 44. இந்த படத்துல suriyaக்கு ஜோடியா pooja hegde நடிக்கிறாங்க. நடிகை ஸ்ரேயாவும் இந்த படத்துல ஒரு பாடலுக்கு நடனமாட போறாங்க அப்படின்ற தகவல் வெளியாகி இருந்துச்சுங்க. இப்போ பாத்தீங்கன்னா நம்ம டாப் ஸ்டார் பிரசாந்த் இந்த படத்துல இணைய போறதா தகவல் வருது. பிரசாந்த் suriya கூட சேர்ந்து நடிக்கிறத பத்தி உங்களுடைய கருத்து என்ன? karthik subbaraj டாப் ஸ்டார் பிரசாந்துக்கு எந்த மாதிரியான ரோல் இந்த படத்துல கொடுத்திருப்பாருன்னு நீங்க நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்த மாதிரியான அப்டேட்டுக்கு தொடர்ந்து சேனலை ஃபாலோ பண்ணிட்டு வாங்க.